விளாத்திகுளம் அருகே சாலை பணிகள் முடிந்து பதினைந்து நாட்கள் கூட ஆகல, படுமோசமான நிலையில் காணப்படும் சாலைகள். தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திகுளம், இராமநாதபுரம் மாவட்டம் பெருநாழி, கமுதி போன்ற பகுதிகளுக்கு செல்லும் பிரதான சாலையில் K. சுப்பையாபுரம் கிராமத்திலிருந்து காடல்குடி வரை சாலை நெடுஞ்சாலை துறையின் சார்பில் ஒருங்கிணைந்த உள்கட்டமைப்பு திட்டத்தின் கீழ் ஏழு கோடி ரூபாய் மதிப்பில் சுமார் ஐந்து கிலோமீட்டர் தொலைவிற்கு சாலைகள் மற்றும் நான்கு பாலங்கள் அமைக்கும் பணிகள் நடைபெற்று வந்தது. இப்பணிகள் முடிவடைந்து பதினைந்து நாட்கள் கூட ஆகாத நிலையில் சாலைகள் தரமற்ற முறையில் போடப்பட்டதன் காரணமாக பல இடங்களில் சாலையில் பெயர்ந்து குண்டும் குழியுமாக காணப்படுகின்றன. அதிலும் குறிப்பாக பாலத்தின் அருகில் இருபுறமும் இரண்டு அடி ஆழத்திற்கு சாலைகள் பள்ளமாகவும் இருப்பதால் இருசக்கர வாகன ஓட்டிகள் முதல் நான்கு சக்கர வாகனங்கள், பேருந்துகள் என அனைத்து வாகனங்களும் மிகவும் சிரமத்திற்கு உள்ளாகி வருவதோடு அவ்வப்போது விபத்துகளும் ஏற்பட்டு வருகின்றன. ஏழு கோடி ரூபாய் மதிப்பில் புதிதாக போடப்பட்டுள்ள இச்சாலைகள் தரமற்ற முறையில் போடப்பட்டுள்ளதன் காரணமாக பணிகள் முடிவடைந்து சில நாட்களே ஆன நிலையில் இவ்வாறு போக்குவரத்து தரமற்ற நிலையிலும் அபாயகரமான சாலையாகவும் மாறி காட்சியளிக்கிறது. இதனால் இந்த சாலையில் பெரிய விபத்துக்கள் ஏற்பட்டு உயிர் சேதங்கள் ஏற்படுவதற்கு முன் தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் லட்சுமிபதி இச்சாலையை போர்க்கால அடிப்படையில் உடனடியாக சீரமைத்து தர நடவடிக்கை எடுப்பதோடு மட்டுமின்றி, இத்தகைய விபத்து ஏற்படக்கூடிய வகையில் தரமற்ற முறையில் சாலைகள் அமைத்த விளாத்திகுளம் நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் மற்றும் ஒப்பந்ததாரரை கைது செய்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திகுளம் வட்டம் பெருநாழி விளாத்திகுளம் போகும் செல்லும் சாலை. இந்த சாலையில் ஏழு கோடி மதிப்பில் ஒரு நாலு பாலம் உட்பட வேலைகள் ஏழு கோடி மதிப்பில் வேலை நடந்துச்சு. இந்த பாலம் வேலை நடந்து பத்து நாள் பாஞ்சு நாள் கூட ஆகலை, ஒரு ரெண்டு அடி இறங்கிடுச்சு. ரொம்ப மோசமாக வந்து வாகன ஓட்டிகள் பூரா எட்டு போட்டு தான் திரும்பி திரும்பி போக வேண்டியதாக இருக்குது. தவிர நேற்று நைட்டு கூட ஒரு ஆள் விழுந்து பொருளெல்லாம் சேதப்படுத்தி அப்பளக்கட்டு கப்பலாட்டு எல்லாம் நொறுங்கி பாட்டெல்லாம் நொறுங்கி போச்சு. நொறுங்கி போயும் கூட நாங்கள் இந்த வேலையை ஆரம்பிக்கும் போது முறையாக வேலையை ஆரம்பிக்கல, பேரிகார்டு வைக்கல, ரெட் ஸ்டிக்கர் வைக்கல, எதுவுமே செய்யாமல் அப்பவும் கூட நாங்கள் ஏற்கனவே மீடியா கூப்பிட்டு நாங்கள் பத்திரிகை நிருபரை கூப்பிட்டு நாங்கள் எல்லாம் பேட்டி கொடுத்துருக்கோம், கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறோம். எல்லாம் பண்ணியும் கூட மறுபடியும் இது பண்ணல. இந்த ரோடு போட்டு பத்து நாள் தான் ஆகுது பாருங்க, இப்பவும் மோசமாக சரியில்லை. இது மாவட்ட ஆட்சியர் தான் தக்க நடவடிக்கை எடுக்கணும். எடுத்து இது முறையா பராமரிக்கிறதுக்கு உண்டான தார் சாலையை மறுபடியும் போட வைக்கணும். பொது பொதுமக்களுக்கு வருவையா நான் கோரிக்கை வைக்கிறோம்.